வணக்கம், நான் திரைப்பட தயாரிப்பாளர் AM Chowdhury Thevar பேசுகிறேன். இந்த முறை வருகிற செப்டம்பர் 14 கீழத்தூவல் நம்ம வீரத்தியாகிகள் ஐவரோட நினைவு நாள். அதற்காக நம்ம வீர வணக்கம் செலுத்த அனுமதி கேட்டு அரசுகிட்ட கொடுத்தது. இப்போ தற்போது முதல்வர் வந்து வெளிநாட்டில் இருக்கனால 15ஆம் தேதி வரனால இப்போ அதுக்கு சாத்தியக்கூறுகள் கம்மி. அதுபோக கோர்ட்டில் வீர வணக்கம் செலுத்தி 2 வழக்குகள் இருக்குது. அதுவுமே வந்து காவல்துறைக்கு உட்பட்டுன்னு சொல்லி சொல்றதுனால எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்னு தெரியலை. ஆனால் இருந்தாலும் நம்மளோட உரிமையை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. இந்த முறை கீழத்தூவலுக்கு நீங்கள் ஆப்பநாடை சுற்றி இருக்க அனைத்து கிராமங்களும் தெரியும், குறுக்கு பாதைகள் இருக்குது, நிறைய பாதைகள் இருக்குது, நிறைய ஒத்தையடி பாதைகள் இருக்குது. நீங்கள் டூ வீலரில் வந்து போட்டுட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து சேர்ந்துடலாம். அதனால் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு பெருந்திரளாக கூடுவோம்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இதை சௌத்ரி சொல்ல 5 பேரோட மனசாட்சியாக நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வரலாறை காப்பது நம்ம கடமைனா, நம்ம வரலாறுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நிற்கிறோமோ, துணை நிற்கிறோமோ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாறு இல்லாதவங்களுக்கு மணிமண்டபம் அந்த மாதிரி நிறைய உருவாகிக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்கான ஆதாரங்களை எடுத்து நம்ம கொடுத்து அதுக்கு வழக்கு கூட போட்டால் கூட அது உருவாக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவங்களோட ஒற்றுமை, நம்மளோட ஒற்றுமை வந்து உள்ள வரலாறுகளை, உள்ள பெருமைகளை, உள்ள வரலாற்று இதை காப்பாற்ற முடியாமல் இருக்க காரணம் ஒற்றுமையின்மை. இப்ப இதுக்கு வீர வணக்கத்துக்கு அனுமதின்றாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை மற்ற நினைவிடங்கள்ல இல்லையா? ஏன் கீழத்தூவல் தியாகிகளுக்கு மட்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை? இந்த நம்ம சட்ட ஒழுங்கு சட்டத்தை மதிக்கிற மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த முறை அலைகடல்னு அந்த கூட்டம் திரளுவோம். ஏன்னா நீங்க சுற்றுல இருக்க அனைத்து பேரும், எனக்கு வாகனங்கள்ல வர்றவங்களுக்கு அனுமதி கண்டிப்பா எந்த அளவுக்கு மறுக்க தான் படும், கிடைக்காது. ஆனா மக்கள் பெருந்திரளா நீங்க கூடலாம். கூடி இந்த வட்டம் நம்மளோட பலத்தை நம்ம காட்டியே ஆகணும். கண்டிப்பான முறையில மனசாட்சி உள்ள ஒவ்வொரு தேவமாரும், நம்ம வரலாறை காப்பாற்றணும் உள்ள ஒவ்வொரு தேவமாரும் மனசாட்சியுடன் நீ 10 பேரை கூட்டிட்டு வா, அங்க 10 பேர் 100 பேரை கூட்டிட்டு வா, 100 பேர் 1000 பேரை மாறுங்க, 1000 பேர் 10,000 பேரா நீ அந்த இடத்துல நம்ம கூடியே ஆகணும். கண்டிப்பான முறையில் சட்டத்துக்கு எந்த சட்ட ஒழுங்குக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அமைதியான முறையில் நம்ம சட்டத்தையும் மீறுவதாக சொல்லப்பட்டா கூட நம்ம முன்னோருக்கும் நம்ம முப்பாட்டனாருக்கும் மரியாதை செலுத்துவது, வீர வணக்கம் செலுத்துவது நம்மளோட கடமையினால அதை விட்டு கொடுக்க முடியாத நம்ம உரிமை. அந்த உரிமையை காப்பாற்ற அனைவரும் கீழத்தூவலில் கூடுவோம். என்னால நான் முயற்சி பண்ணுவேன் கண்டிப்பா. நான் வெகு தூரத்தை வாகனங்கள்ல வரனால நாங்கள் உள்ள வர முடியுமா என்னன்னு தெரியல. ஆனா சுற்று வட்டாரத்தில் இருக்க இளைஞர்கள் உங்க கையில தான் இருக்கு. நம்ம வரலாறை காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்கு. இந்த வட்டம் நீங்க பெருந்திரளா தியாகிகள் ஐவர் இடத்துல நீங்க கூடுறீங்க. கூடி நீங்க பெரிய லெவல்ல இந்த வட்டம் அஞ்சலி செலுத்தி, ஏன்னா அடுத்த முறை நீங்க கூடுற இந்த கூட்டம் தானாக நமக்கு வீர வணக்கம் செலுத்த அனுமதி பெற்று தரணும்னு நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கிறேன். கண்டிப்பான முறையில இந்த வட்டம் பெருந்திரளாக ஐவர் தியாகிகள் இடத்தில் நம்ம கூடுவோம், நம்ம வரலாறு காப்போம். நன்றி, வணக்கம்.